Hi friends, welcome to ES Trend. இந்த வீடியோவில் மார்கழி மாதத்தில் வர்ற திருவாதிரை அன்னைக்கு களி செய்வாங்க. அந்த திருவாதிரை களி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு பச்சரிசி. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையுமே நல்லா 3-4 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் வடிகட்டிட்டு ஒரு பேனில் மாற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வருங்க. கலர் மாறிடாமல் இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வறுபட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு பவுட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப ஃபைனாகவும் பவுட்ரு பண்ணிட வேண்டாம். இப்போ களி செய்கிற பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1 கப் அளவுக்கு பச்சரிசி, 1.5 கப் அளவுக்கு வெல்லம், 3 கப் அளவுக்கு தண்ணி. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சி தண்ணியெல்லாம் கொதிச்சதுக்கப்புறமா ஏலக்காய் பொடியும் நெய்யும் சேர்த்தாச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அரிசியும் பருப்பையும் இந்த இதில் சேர்த்துக்கலாம். முதல்ல வந்து இந்த மாதிரி கட்டி தட்டுப்படும். லைட்டாக நீங்கள் அழுத்தி விட்டாலே ஈஸியாக எல்லாமே உடஞ்சிரும். இந்த களி செய்கிறதுக்கு மொத்தமாக ஒரு 15 மினிட்ஸ் மட்டுமே தான் ஆகும். அது ஃபுல்லாகவே அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். சில வெல்லம் வந்து நல்லா டார்க் கலரில் இருக்கும், சில இது நல்லா ஒயிட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு கலர் வந்து நல்லா டார்க்காக வேணும் அப்படின்னாலோ, இல்லைன்னா இனிப்பு கம்மியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுனாலோ நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இப்போ 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கிண்டிட்டேன். இன்னும் 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை களியில் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான சிம்பிளாக செய்யக்கூடிய திருவாதிரை களி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.